சொல்றா மாப்பிள, என்னடா ஆச்சு? துபாயில எப்படிடா மாப்பிள இருக்கு? ஒட்டகத்துல டீ போட்டு கொடுப்பானுங்களா, குடிச்சியாடா?
தினமும் ஒட்டக பால்ல டீயை போட்டு கொள்றாங்கடா. டேய், நீ எனக்கு உதவி பண்ணணும்டா.
என்னடா உதவி மாப்பிள?
ஏய், அங்க ஊர்ல என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லடா, நீ போய் கொஞ்சம் பாக்குறியா?
சரிடா மாப்பிள, நான் பாக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க மாமனார் மாமியார் யாரும் இல்லையாடா?
ஏய், அவங்க காசிக்கு போயிருக்காங்கடா, வர ஒரு மாசம் ஆகும்டா.
காசிக்கு போயிருக்காங்களா? என்னடா பரவாயில்லடா, கடைசி காலத்துல காசி போயிடறானுங்க. கங்கை நதியில முங்கிட்டு வர சொல்ல புண்ணியமாவது கிடைக்கும். நீ வா மாப்பிள, ஊருக்கு வந்து சேரு மாப்பிள. என்ன மாப்பிள துபாய் துபாய்னு பணம் பணம்னு வேலை பார்த்துட்டு இருக்க? வா மாப்பிள, ஊர்ல வந்து மனுஷன் வாழ்றதே கொஞ்ச காலம் தான் மாப்பிள. இங்க எல்லாம் மழை வெள்ளம் அங்கங்க அடிச்சு எல்லாம் செத்து போயிட்டு இருக்கானுங்க. நீ துபாயில போயிருக்கங்கிற. நேத்து கூட நியூஸ் பார்த்தேன் மாப்பிள, துபாயில எல்லாம் செத்து போயிட்டா சாம்பல் மட்டும் தான் அனுப்புவாங்களாண்டா, பாடி கூட அனுப்ப மாட்டாங்களாடா. டேய் துபாயெல்லாம் வேண்டாடா, முதல்ல இங்க வாடா, இங்க ஆயிரம் பொழப்பு இருக்குடா. டேய் நீ ஏன் உனக்குன்னு இங்க ஒரு பொழப்பை உருவாக்கணும் மாப்பிள. நீ அடுத்தவங்கிட்ட ஏன்டா வேலைக்கு போற? பிரைவேட் கம்பெனில வேலைக்கு போறது தூக்கு மாட்டுறதுக்கு சமடா. ஒரு நம்ம சாமியார் ஒருத்தர் சொல்லியிருக்காரா, யூடியூப்ல பார்த்தேன்டா. டேய் நம்மளாம் வந்து ஒரு ஒரு தொழிலை உருவாக்குவோம்டா, வாடா இங்க ஏதாவது ஒன்று பண்ணுவோம். யூடியூப் யூடியூப் ஏதாவது வீடியோ வீடியோ எடுத்து போட்டு பொழைச்சிக்கலாம்டா. வாடா மாப்பிள, நீ துபாய் விட்டு வாடா ஃபர்ஸ்ட்.
டேய் மாப்ள, கான்ட்ராக்ட் முடிய இன்னும் ஆறு மாசம் இருக்குடா. ஆறு மாசத்துல வந்துடுறேன். ஊர்லயே வந்து செட்டில் ஆகுதா? எனக்கு அதே தான் என்ன இருக்கு. நீ கரெக்டா சொல்ற, நான் வந்துடுறேன்.
டேய் மாப்பிள என்னடா ஆறு மாசம் இருக்குங்கிற? நீ இப்படிதான்டா சொல்லுவ. போன ஆறு மாசம் தீபாவளிக்கு வரேன்னா வரல, பொங்கலுக்கு வரேன்னா வரல, என்னடா ஆறு மாசம்? டேய் மச்சான், நீ கம்பெனியை பொறுத்த மட்டும் ஆறு மாசம் ஆறு மாசம்னு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்கடா. நீ அதெல்லாம் நம்பாதடா. வரணும்னு நினைச்சா உடனே வரதுக்கு வேற ஏதாவது வழி போட்டு ஃப்ளைட் டிக்கெட் வாங்க போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வாடா மாப்பிள. நீ ஆறு மாசத்துக்குள்ள வாழ்க்கையே மாறி போயிரும் மாப்பிள. என்ன மாப்பிள நீ புரிஞ்சுக்காம பேசுற? அடுத்த நிமிஷம் நமக்கு நிரந்தரம் இல்லை மாப்பிள. இந்த உலகத்துல யார் எப்படி இருக்காங்கன்னு தெரியல மாப்பிள. நல்லா ஃப்ரெண்டா பழகுறாங்க, திடீர்னு கட் பண்ணி விட்டு போயிடறானுங்க. நீ பாட்டுல வா மாப்பிள, டக்குன்னு வா மாப்பிள, நம்ம டக்குன்னு ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். வா மாப்பிள, ஏதாவது லோன் கீன் போட்டா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகேடா ஓகேடா, கண்டிப்பா வந்துடுறேன். நீ சொல்றதுதான் கரெக்ட். ஊர்லயே ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். வந்தாலும் சேர்ந்து சேர்ந்து கூட ஆரம்பிக்கலாம்டா.
ஓகேடா ஓகேடா, வாடா, நம்ம ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்டா, வாடா.
சரிடா மாப்ள, வீட்டுல போய் ஒய்ஃபுக்கு மருந்து வாங்கி கொடு. தேவைப்பட்ட டாக்டரை கூட கூட்டிட்டு போ.
சரிடா மாப்பிள, நான் போயிட்டு பார்த்துட்டு என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்டா. ஏதாவது ஸ்கேன் கீன் எடுக்கணும்னா எடுக்க சொல்லிக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு ஒய்ஃபை பார்த்துட்டு கேட்குறேன்டா, என்னன்னு என்ன ப்ராப்ளம்னு கேட்குறேன். பார்த்துட்டு அது நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்டா.
டேய், நான் உனக்கு பணம் போட்டு விடுறேன்.
சரிடா, என்னடா டாக்டர் கூட்டு போறதுக்கு என்கிட்ட பணம் அனுப்ப போறியா? சரி ஒன்று பண்ணு, ஒரு அஞ்சு லட்ச ரூபா அனுப்பிச்சு விட்றான். என்னடா மாப்பிள்ள டாக்டர் கூட்டு போறதுக்கெல்லாம் பணம் அனுப்புறேங்கிற? காசு நிறைய வச்சிருந்தீங்கன்னா கொடுத்து உதவுவாங்கடா. ஒரு அஞ்சு லட்சம் கொடுறா. சரிடா மாப்பிள்ள, விடுறா மாப்பிள்ள, நான் போய் பார்க்குறேன். ஹாஸ்பிட்டலில் நான் கூட்டு போய் பார்க்குறேன். டேய் பணம்லாம் அனுப்ப வேண்டாம்டா, நான் பார்த்துக்கிறேன்டா. நான் பார்த்துட்டு ஈவினிங் உனக்கு என்னன்னு கால் பண்ணுறேன்டா. நான் போய் பார்க்குறேன், வீட்டில் தானே இருக்காங்க, போய் பார்க்குறேன்டா மாப்பிள்ள.
சரி மாப்ள, ரொம்ப thanks. வச்சுட்டுமா?
ஓகேடா ஓகேடா ஓகேடா, பைடா.
டாக்டர் பார்த்து என்ன கூப்பிடு.
ஓகேடா ஓகேடா ஓகேடா, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்டா.
ஓகே பாய்டா.
ஓகேடா, பாய்டா பாய்டா.
யார் இது? கதவு திறந்து தான் இருக்கு, உள்ள வாங்க.
என்னாச்சு சிவா கால் பண்ணா? உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போகலாமா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லங்க. இந்த இடுப்பு தான் ரொம்ப வலிக்குது. கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விட்றீங்களா?
சரி தேய்ச்சி விடுறேன், தைலம் இருக்கா?
அந்த ட்ரால இருக்கு, எடுத்துட்டு வரீங்களா?
சரி போதுமா?
இந்த பக்கம் கொஞ்சம் வலிக்குது, தேய்ச்சி விட்றீங்களா?
ம்.
போதுமா?
இன்னும் கொஞ்ச நேரம் தேய்ச்சி விடுங்க. போதும்.
ம். சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைங்க, காலையில் சமைச்சதே இருக்கு.
சரி, நான் கிளம்பட்டுமா?
வேலை இருக்கா?
ம், ஆமாம், ஒர்க் இருக்கு.
சரி, போயிட்டு வாங்க.
ஹலோ, எப்படிமா இருக்க?
ஆ பரவாயில்லங்க இப்போ.
அம்மா, என் ஃப்ரெண்டு வந்தானாம்மா?
ஆ வந்தாருங்க.
ஆ, கவனிச்சுக்கிட்டாரா?
ஆ வந்து பார்த்துட்டு போனார்.
சரி, வேற ஏதாவது உனக்கு தொந்தரவு இருக்கா?
இல்லைங்க, கொஞ்சம் சுடுதண்ணி தான் வைக்க முடியல, காலெல்லாம் வலியாக இருக்குது.
சரி, நான் இன்னைக்கு நைட்டு அவனை வர சொல்றேன், சரியா?
சரிங்க.
பாத்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சரிங்க.
ஆ, சரிம்மா, வச்சுட்டா?
ஆ சரிங்க.
சொல்லு சிவா.
டேய், என்னடா நேத்து வீட்டுக்கு போனியா?
போனடா போனடா, போய் பார்த்துட்டு அந்த மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தேன், டேப்லெட்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன்.
ஆ,
போய் பார்த்து எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன்டா.
ஒரு சின்ன பிரச்சனை மாப்ள.
என்னடா மாப்பிள்ள சொல்.
நைட்டு சுடு தண்ணி வைக்க கஷ்டமா இருக்கு, காலையில எழுந்திரிச்சு நடக்க முடியலன்னு சொல்றாங்க.
ஆ
நீ வேணா போய் நைட்டு தங்கிக்கிறியா?
சரிடா
டேய், நீ ரூம்ல தனியா தானே இருக்க? இங்கதான் இங்க இருக்கிறத அங்க போய் வீட்டுல த- கொஞ்சம் தங்கி பாத்துடா.
சரிடா சரிடா
தேவைப்பட்டா சுடு தண்ணி வச்சுக்கிடு,
சரிடா
என்னன்னு கவனிச்சுக்கோ.
சரிடா.
திருப்பி நாளைக்கு நான் கால் பண்றேன்.
ஓகேடா ஓகேடா ஓகே ஓகேடா, பாய்டா பாய்டா பாய்டா.
ஓகேடா, பாய்டா.
என்னடா பண்றது, இவன் வேற நைட்டுக்கு போய் தங்க சொல்றான். நேற்று தைலம் தேய்ச்சி விடும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இன்னைக்கு போய் என்ன போதோ, என்னடா பண்றது ஒன்றும் புரியலடா. நம்ம வேற கட்ட பிரம்மச்சாரி, நம்ம காஞ்ச மாடு கம்பளம் விழுந்த மாதிரி நம்ம இருக்கோம். ஏதோ செல்லை பார்த்துட்டு ஓட்டிட்டு இருக்கோம். ஏதோ ஏழை மூலமும் ஆகி போக மாட்டேன்னு தெரியலையடா. சரி, நம்ம பாட்டில் போவோம், நடக்கிறது நடக்கட்டும், நாம் என்ன பண்ணுறது, எல்லாம் அவட்ட வழி. சரி ஓகே, எத்தனை வாட்டி தான் யூடியூப்பே பார்க்குறது. சரி, நேரடியாவது போய் பார்த்துட்டு வருவோம்.
வாங்க, கதவு திறந்தாக்கு வாங்க.
என்னாச்சு, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உட்காருங்க.
ம், இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம் பரவாயில்ல. அவர் சொன்னார் நீங்கள் வருவீங்கன்னு.
ஓ அப்படியா? அதான் சுடுதண்ணி வைக்கணும்னு சொன்னா, வச்சு தரவா?
பரவாயில்லங்க, நானே வச்சுட்டேன்.
சரி சரி.
டிவி எதுவும் பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு பெட்ஷீட்டும் தலையணையும் கிடைக்குமா?
எதுக்கு?
இல்லை, நான் கீழே படுத்துக்கிறேன், அதுக்கு தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பெட்லேயே வந்து படுங்க.
இல்லை, அது வந்து
என்ன யோசிக்கிறீங்க?
சரி.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேனே.
ம்.
சரி, டிஃபன் தான் வாங்கி கொடுக்கவா?
இல்லைங்க, நான் பண்ணிக்கிறேன்.
ம் சரி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேனே.
ம், போயிட்டு வாங்க.
சரி, ஓகே.